ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து பனைமரத்தை பற்றி பேச போகிறோம். எல்லா பக்கமுமே பனைமரம் வந்து சாப்பிட்ருப்பீங்க. இப்போ போன மாதம் தை மாதம் எல்லாமே பனைமரம் பனங்கிழங்கு எல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த ஹீட்டான டயத்தில் கூட நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாற்பது ஐம்பது மரம் நிற்கி. இந்த நாற்பது ஐம்பது மரத்தில் ஒரு மூணு மரம் மட்டும் நொங்கு விட்ருக்கு. அது கோடை பழம்பாங்க. சிலவங்களுக்கு அம்மங்கன்று வரும்பாங்கல்ல வெயில் காலத்துக்கு, அது ரொம்ப உடம்பு ஹீட்டாகிறவங்களுக்கு அதுக்கெலாம் இந்த நொங்கு ரொம்ப டேஸ்டியாக வருது. இன்னொரு விஷயம், இந்த கோடைப்பழம் வந்து எல்லாரும் வராது. ஆனால் நம்ம அதை மதிக்கவும் மாட்டோம், அதை காய மாட்டோம். அந்த காயெல்லாம் நொங்கெல்லாம் நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணி சாப்பாடு யூஸ் பண்ணிக்கலாம் வைங்களேன், உண்மையிலே அது ரொம்ப சத்தான பொருள். இதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணாமல் இருக்காங்க. ரோட்டோரம் கடை வைப்பாங்கல்ல, அவங்கள்ட்டலாம் வந்து ஏசி ரூமில் உள்ள பொருள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் தர்பூசணி பழத்தை வச்சாம்னா அவனை எத்தனை ரூபா தான் வாங்குறீங்க. அதே இது நொங்கு வச்சு தான் வைங்களேன், அவனை மதிக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்தமாரி நீராகான பொருளுக்கு கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிடுவோம், பெட்டராக வாழ்வோம். Thank you.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக இந்த மாதிரியான இயற்கை பானங்களை வந்து நம்ம விரும்பணும். செயற்கையை வந்து நம்ம வந்து வெறுக்கக்கூடாது. அதே சமயத்தில் இயற்கையை வந்து அஹ், ஒதுக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய மாடர்ன் லைஃப்பில் எல்லாத்தையுமே நம்ம வந்து நேசிக்கணும். அதே சமயத்தில் இயற்கைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதிரியான பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு அதை வந்து நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போதைக்கு நாம் இந்த மாதிரி இயற்கை வளங்களை மதித்து அதை வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக எடுத்து போற்றணும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.